வாக்குச்சாவடியில ஜனநாயகத்தை சாவடிச்சு காலையிலேயே கள்ள ஓட்டு போடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க.
என்ன? சரி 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 வேணாம்.
திமுகவை ஏன் திருட்டு திமுக திருட்டு திமுகன்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா,
உங்களுக்கு காசு தரலன்னு யாரும் டென்ஷன் ஆகாதீங்க, நாங்களே பிச்சை எடுத்துனுங்கிறோம்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
ஆதார் கார்டு, ஓட்டர்ஸ் ஐடி இது எதுவுமே இல்லாம வாக்குச்சாவடிக்கு போய் திமுக கட்சிக்காரங்க ஓட்டு போட்டிருக்காங்க. இதை
ஐடி கார்டை காட்டி விட்டுறேன். ஐடி கார்டு இல்லைன்னா அப்புறம் எப்படி ஓட்டு போட்டேன்? திருட்டோடு போட்டிருக்காரு. அப்புறம்
என்னடா புத்தலாட்டம் அது?
நான் சொல்லல, என்னுடைய வாக்கை காணும், ஏன் நான் போறதுக்கு முன்னாடி என் வாக்கை போட்டாங்கன்னு சொல்லி ஒரு பெண் ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்குறாங்க.
உள்ள உங்களுக்கு பதிலா ஆள் போட்டாங்க, ஃபர்தா போட்டுட்டு தான் வந்தாங்க, யார் போட்டாங்கன்னு தெரியலன்னு சொல்றாங்க.
ஓட்டு போட வர்றாங்கல்ல, எந்த சான்றும் இல்லாம இந்த நம்பரை வச்சு ஓட்டு போட்டு போற உண்மையானவர் வந்து
அயோக்கிய பயலுகளா.
சட்டம் ஒழுங்கை கெடுக்கின்ற சூழல் ஈடுபட்டாலும் அவன் எந்த கொம்பனாக இருந்தாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்ய
4ஆம் வகுப்பு படிக்கும் 9 வயது மாணவிக்கு பள்ளி தாளாளர் சுதாகுமார் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார்.
வாயை பொத்தி பலாத்காரம் செய்ய முயன்றுள்ளார். கையை கடித்து தான் கர்ப்பிணி என்பதை அந்த பெண்
VAO மீது சாணி கரைசல் ஊற்றப்பட்ட விவகாரம்.
பள்ளி ஒன்றின் விடுதி கழிவறையில் மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்பட்ட கொத்து பரோட்டா இல்லை என கூறியதால் ஆட்டுக்கட்டையை கொண்டு கடையை அடித்து உடைத்து
போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன்.
ஜோசப் கல்லூரி வாசலில் இருவேறு மாணவர் குழுக்களிடையே ஏற்பட்ட தகராறில்
மணப்பாறை மாணவி பாலியல் சீண்டல் வழக்கில் 5 பேர் நீதிமன்றத்தில் ஆஜர்.
எஸ்ஐயாக பணியாற்றி வந்தவர் பிரணீதா. போது விசிக மாவட்ட செயலாளர் இளைய கௌதமன் 10 பேர் கொண்ட கும்பல் போலீஸ் ஸ்டேஷனுக்குள் அவரை சுற்றி வளைத்து தாக்கியுள்ளனர்.
மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த 18 வயது சிறுமி ஒருவர் பாலியல் தொல்லை அளித்ததாக கூறப்படுகிறது.
பெண்கள் குடும்பமாக சென்றபோது திமுக கட்சி கொடி கட்டப்பட்ட காரில் வந்த இளைஞர்கள் சிலர் காரின் கதவை அடித்து மிரட்டும்
சரி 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 சரி.
நான் ஒண்ணுமே பண்ணலையாடா. அதானுங்க, ஏதாவது பண்ணா தானே போடுவாங்க. நீங்க தான் ஒண்ணுமே பண்றது இல்லையே.
அவரை 4 பேர் சேர்ந்து வண்டி ஏற்றி, அதுவும் மாலை முரசில் போட்டிருக்காங்க, ஒரு தடவை வண்டி ஏற்றி அவர் உயிர் பிழைத்து விடுவாரோ அப்படின்னு சொல்லி மறுபடியும் நான் தான் வண்டி ஏற்றி கொண்டேன்னு சொல்லி அந்த லாரியினுடைய உரிமையாளர் சொல்றாராம். இப்போ லாரியினுடைய உரிமையாளர் மீதம் 3 பேரை கைது பண்ணதோடி முடிஞ்சிருச்சு, அவ்வளோதானே. அந்த கனிம வளம் கொள்ளையடிச்சாங்க, 40,000 டாரஸ் கனிம வளம் அப்படின்னு சொன்னதெல்லாம் நியூஸில் வரவே இல்லை. இதெல்லாம் பற்றி டிபேட்டே பண்ணக்கூடாது. அப்போ இதெல்லாம் டிபேட் பண்ணுற அளவுக்கு தைரியமான நெறியாளர் நம்ம ஊடகத்தில் யாருமே கிடையாது.
ஊருக்குள்ள விட்டா நம்ம ரகசியத்தெல்லாம் சொல்லி அசிங்கப்படுத்திடுவான். ஆள் நடமாட்டமே இல்லாத இடமா பார்த்து அடிச்சு சாப்பிட்டு
திட்டம் போட்டு தீட்டி கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்ற இந்த செய்தியை அவ்வளவு சாதாரணமா நம்மலாம் கடந்து போயிட்டோம்ல.
ஜனங்க உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
அப்ப ஜனங்களுக்குள்ள நாமளே சண்டையை மூட்டி விட்டோம்னா நாம செஞ்ச தப்பையெல்லாம் ஜனங்க மறந்துடுவாங்க.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுகவின் வெற்றி உறுதியானதாக
பைத்தியக்கார பைலட் இந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு.
மேயர் பிரியாவிற்கு இணையாக லிப்ஸ்டிக் போட்டதாலே பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக
வந்து நீங்க லிப்ஸ்டிக்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு
என்னடா புத்தலாட்டம் அது?
எவ்ரிபடி சார், இவனை என்ன பண்ண சார்?
ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன். இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.